Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தினசரி ராசி பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய ஏழாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் தமிழ் மாத தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. ஸோ நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப சிறப்பான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய சோமவாரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய மாத சிவராத்திரி, அதாவது ஞாயிறு மாத சிவராத்திரி. இந்த மாத சிவராத்திரி பங்குனி மாதத்தில் நாளை நாள் வருவது ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுது. ஸோ நாளைய இந்த மாத சிவராத்திரி ஒரு பயங்கரமான மாத சிவராத்திரி. ஏன்னா மாத சிவராத்திரி நாளை நாள் வருதுல, அதுக்கு மறாத நாள் கிரகணம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நாளைய இந்த சிவராத்திரியில் என்ன வழிபாடு செய்யணும்னா சிவ வழிபாடு செய்யணும். சிவனார நம்பினோர் கைவிடப்படார் என்ற இதற்கேற்ப நாளை ஒரு நாள் சிவனாரை முழுக்க முழுக்க வழிபாடு செய்யணும். அவரை வழிபாடு செய்தால் சகல விதமான தோஷங்களும் நீங்கும், பலவிதமான லாபங்களும் கிடைக்கும். ஸோ இன்று வேற சனி பிரதோஷம். இன்றைய இந்த சனி பிரதோஷம் தொடர்ந்து நாளை நாள் சிவனுக்கு உகந்த மாத சிவராத்திரி வர்றது கூடுதல் ஒரு தனி சிறப்பு. ஸோ நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணாமல் சிவ வழிபாடு செய்து சிவனுடைய அருளை பெற்றுக்குங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்தான் வந்து கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குமோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த தினசரி ராசி பலனை இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் நடந்துக்குங்க. அப்படி நடந்துக்கும் போது உங்களுக்கும் வந்து கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் நாளை நாள் எடுக்கிற மாதிரி கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. ஸோ நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கான ஒரு நாளாக இருக்கும். ஸோ நாளை நாளில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தெளிவாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலே செயல்படுங்க. அதுதான் நாளை நாள் உங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி செயல்படும் போது தான் பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதனால் நாளை நாள் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி முடிவெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படுங்க. அதுக்கப்புறமா உங்கள் தாய் வழியில் உறவினர்களை வந்து கட்டாயம் நாளை நாள் அனுசரித்து செல்லணும். அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஏன்னா யாரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுசரித்து செல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. அனுசரித்து செல்வது ஒரு பொதுவாகவே நல்ல குணம்தான். அனுசரித்து செல்றது நம்ம கெட்டது அப்படின்ட்டு நினைக்கிறோம், அந்த மாதிரிலாம் கிடையாது. அனுசரித்து செல்றது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது தான். ஸோ நாளை நாள் தாய்வழி உறவினர்களை அனுசரித்து செல்லணும். குழந்தைகள் தொடர்பான சுபகாரிய எண்ணங்கள் சாதகமாக அமையும். அதனால் குழந்தைகள் தொடர்பான சுபகாரியங்கள் ஏதாவது நாளை நாள் முயற்சி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க, பண்ணுங்க. அதுக்கப்புறம் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு நாளை நாள் கண்டிப்பாக உங்களுக்கு பெருமளவில் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நிறைய வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்தி ஏற்படும். அதுக்கப்புறம் நெருக்கடிகள் நாளை நாள் நிறைய ஏற்படுங்க. அப்படி ஏற்பட்டாலும் சமாளிப்பதற்கான சூழல் உங்களுக்கு தகுந்தாற் போல உண்டாகும். ஸோ நெருக்கடிகள் ஏற்பட்டுச்சு உடனே அதை கண்டு பயப்படாமல் அதை எப்படி முறியடிக்கலாம் அப்படின்ட்டு தொடர்ந்து போராடுங்க. அந்த மாதிரி போராடும்போது நெருக்கடிகள் சமாளிக்கிறது ஈஸியாக மாறும். உத்தியோக ரீதியாக கூட நாளை நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதாக இருந்தால் எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது அதில் முன்னேற்றமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உத்தியோகத்தில் நீங்கள் கண்டிப்பாக முடிவுகள் எடுக்கலாம். மொத்தத்தில் நாளை நாள் நிறைய அனுசரித்து அமைதியோடு இருக்க வேண்டிய அமைதி நிறைந்த நாள். இந்த அமைதி நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூன்று. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை செயல்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசினர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு பிறக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருப்திகரம் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ மூலம், பூரடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் இப்படி தான் இருக்கும். இதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். மீதம் இருக்கக்கூடிய ராசிகளும் உங்கள் ராசிக்கு நாலு நாள் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் ராசிக்கு என்னங்கிற பலனை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. நினைத்த சில பணிகள் அலைச்சலுக்கு பின் நிறைவேறும். மனவிட்டு பேசுவதன் மூலம் கவலைகள் குறையும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக வேண்டும். திடீர் பயணங்களால் சில மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். ஸோ வெற்றிகள் பிறக்கக்கூடிய அதிர்ஷ்ட நாளுங்க.
அடுத்ததா ரிஷபராசி. மனதில் முன்னேற்றம் தொடர்பான சிந்தனை ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான வாய்ப்பு கிடைக்கும். வாகனம் தொடர்பான விஷயங்களை சற்று கவனத்தோடு இருக்கணும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. எதிலும் உற்சாகத்தோடு செயல்படணும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. பழைய வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும். பணி சார்ந்த சில தீர்க்கமான முடிவுகள் எடுக்கணும். உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்கும். உயர்வு நேர்ந்த நாள் தான், பிரச்சனை கிடையாது. அடுத்ததாக கடகராசி. உடல்ல இருந்து வந்த சோர்வுகள் குறையும். தனவரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். குடும்பத்தில் புரிதல் ஏற்படும். சில இடங்களில் விட்டு கொடுத்து செயல்படணும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். உத்தியோக தொடர்பான பணிகளை துரிதம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளணும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். நாளை நாள் சுகம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததா சிம்ம ராசி. பணிகளை மற்றவர்கள் நம்பி இருக்காம நீங்களே முடிவெடுக்கிறது நல்லது. பழைய நினைவுகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகளை ஆலோசனை வேண்டும். வாடிக்கையாளர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். சக ஊழியர்களிடத்தில் சகப்பின்மையே சூழல் நாளை நாள் அமையும். எதிலும் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. திடீர் முடிவுகள் எடுப்பதை தவிர்ங்க. விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா கன்னிராசி. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து செயல்படணும். சகோதரர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். புதிய நபர்கள் அறிமுகத்தால் சில மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் மதிப்பு மேம்படும். சக ஊழியர்கள் சாதகமோடு இருப்பாங்க. மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும். புகழ் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததா துலா ராசி. எதிர்பாராத தனவரவு உண்டாகும். நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். அரசு வழியில அனுகூலங்கள் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். வியாபாரத்தில் வியூகங்கள் மாற்றி அமைக்கணும். உத்தியோகத்தில் புதுமையான சூழல் அமையும். லாபம் நிறைந்த நாள். அடுத்ததா விருச்சிக ராசி. எதிர்காலம் சார்ந்த புதிய வியூகங்களை அமைக்கணும். குழந்தைகள் கல்வி குறித்த எண்ணம் மேம்படும். பயனற்ற செலவுகளை குறைக்கணும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுமை அவசியம். சக ஊழியர்களால் அலைச்சல் ஏற்படும். மனதில் புதுவிதமான கனவு பிறக்கும். கலைப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். அன்பு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். உடன் பிறந்தவங்களால் ஆதாயம் அடைவீங்க. அரசு தொடர்பான விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். வியாபாரத்தில் சில அலைச்சல்கள் புதிய அனுபவத்தை கொடுக்கும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல மேன்மை உண்டாகும். மனதளவில் புதிய தைரியம் பிறக்கும். நல்ல நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகளால் கவலைகள் குறையும். வியாபாரத்தில் தவறிய சில வாய்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். சில அனுபவங்களால் புதிய அத்தியாயங்களை உருவாக்குவீங்க. ஆசை மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீன ராசி. எந்த ஒரு பணியிலும் விவேகத்தோடு செயல்படணும். சில நினைவுகளால் மனதில் இறுக்கங்கள் அதிகரிக்கும். உடனிருப்பவர்களிடத்தில் கோபப்படாமல் செயல்படணும். புதிய முதலீடுகளை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் மறைமுகமான நெருக்கடிகள் தோன்றி மறையும். எதுலையும் நேர்மறையான சிந்தனையோடு அணுகிறது நல்லது. சுக்கீர்த்தி இருந்த நாளுங்க.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளைய இந்த மகா சிவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாலு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.